அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேவாரம். தேவாரத்திலிருந்து 2வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு 7 குழி தென்னந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 7 குழி தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து சரியாக ஒரு 100 மீட்டர் மண் பாதையில் இந்த தென்னந்தோப்பு வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு குழி என்பது 60 சென்ட்டுங்க. 7 குழினா 4 ஏக்கர் 20 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் 4 குழியில் வந்துக்கிட்டு 7 வருடம் தென்னை மரமாகவும், 3 குழியில் வந்துட்டு உங்களுக்கு செவ்வழனி தென்னை மரமாகவும் காணப்படுதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. 2 போர், ஒரு இலவச மின்சார வசதி, அதாவது இபி சர்வீஸ் வந்துட்டு இருக்குங்க. ஒரு குழியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 17 லட்ச ரூபா அப்படின்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,33,333 ரூபா ஒரு ஏக்கரோட விலையாக இருக்குங்க. இது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இது மாத்திரமல்ல, சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் வந்துக்கிட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி தேங்காவிலையும் சரி இளநீலையும் சரி இன்வெஸ்ட் பண்ணவங்க அன்சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கான ரீசனே இருக்கவே இருக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்க பிஸ்னஸ்ஸு. இன்றைக்கி ஒரு தேங்காவோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 66 ரூபா 70 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேனியில் வந்துட்டு போயிட்டுருக்க நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இதை வாங்க விரும்புகிறவங்க எங்களை வந்துக்கிட்டு தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.